இன்று இந்தியாவில் மட்டும் 77 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இந்த நோய் அரிதானது. சர்க்கரை வலையில் நாம் எப்படி விழுந்தோம் என்பதை பார்ப்போம். பண்டைய தமிழ் மக்களின் உணவு பெரும்பாலும் தினை சார்ந்த ராகி, கம்பு, நார்ச்சத்து நிறைந்த மற்றும் குறைந்த கிளைசெமிக் ஆகும். உணவு பருவகாலத்திற்குரியது, சீரானது மற்றும் சரியான நேரத்தில் சாப்பிடப்பட்டது. பண்டைய இந்தியாவில் சர்க்கரை நோய்கள் பிரமேஹா என்று அழைக்கப்பட்டன. ஆங்கிலேயர்கள் சர்க்கரை ஆலைகளை கொண்டு வந்தனர். 1950 வாக்கில் நாம் 1 மில்லியன் டன்களை உற்பத்தி செய்தோம். இப்பொழுது 30 மில்லியனுக்கும் அதிகம் சர்க்கரை நோயாக மாறியது. தான்சானியாவில் ஹட்சா பழங்குடியினர் இயற்கை உணவில் செழித்து வளர்கின்றனர். ப்ராசஸ்ட் தின்பண்டங்கள் இல்லை, சர்க்கரை நோய் இல்லை, ஆனால் மகிழ்ச்சி இருக்கிறது. நவீன ஜிம்கள் மிதமான அளவில் ஓகே, வாரத்திற்கு குறைந்தது 3 நாள். ஆனால் இயற்கையான தினசரி இயக்கம், நடைபயிற்சி, விளையாடுதல் மட்டுமே நம் முன்னோர்களைப் போல ஆரோக்கியம் அடைய ஒரே வழி. வாருங்கள், ஒரு சிறிய நடைப்பயணத்துடன் ஆரம்பிக்கலாம். Like and share for more OG reels.